Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இந்த வேக்கப் லைவ், ஓகேவா? இந்த வேக்கப் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வெற்றிகரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரியா? ஒரு 2 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். லைவில் வரவங்க வந்து வந்துடுவோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்ற தகவலை நான் தெளிவாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்போ லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 50 டேஸ்க்கு உண்டான சேலஞ்ச், ஓகே, நம்ம ஆல்ரெடி 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து ஸ்டடி பண்ண வந்து கொடுத்துட்டோம். ஸோ இந்த லைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நான் வந்து இதை அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறத விட எதையாச்சும் பண்ணுங்கள், காலையில் எந்திரிச்சு பண்ணுங்கள். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எதையாச்சும் படிங்க, ஆனால் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு படிங்க. ஓகேவா? ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெற்றின்றது எதில் ஆரம்பிக்கும் அப்படின்னா அவன் செய்யக்கூடிய அந்த முதல் முயற்சி, ஓகே, அவன் செய்யக்கூடிய முதல் முயற்சி ஆக்கப்பூர்வமானதாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா அதுவே அவன் அடையக்கூடிய மிகப்பெரிய வெற்றி அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். ஓகேவா? அப்போ முதல் முயற்சி அப்படின்னும் போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம தயார் நிலையில் மாறிட்டோம் அப்படின்னா, ஓகேவா, அதே மாதிரி அந்த பிளானுக்கு முன்னாடியே நம்ம வந்து தயாராகிட்டோம் அப்படின்னாலே அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். சரியா? ஏன்னா இப்போ வந்து காலையில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலையிலன்றது 5 மணிக்கும் காலையில் தான், 6 மணிக்கும் காலையில் தான், 7 மணிக்கும் காலையில் தான், 8 மணிக்கும் காலையில் தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாலை ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சி அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இப்போ லைவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். சரியா? ஸோ லைவில் இருக்கவங்க ஓகேவா, ஸோ லைக் பண்ணி அட்டனன்ஸை வந்து போட்டுடுங்க. சரியா? ஸோ அந்த லைக் பட்டன் தான் வந்து அட்டனன்ஸ் தான். நான் காலைல வந்து எந்திரிச்சிட்டேன். ஓகேவா? ஸோ இதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முதல் நாள் ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து கூடின கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஆர வாரத்தில் வரக்கூடிய கூட்டமாக வந்து இருக்கலாம். ஆனால் இந்த கடைசி நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு யார் யாரெல்லாம் வருங்கிறத வந்து பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து எத்தனை பேர் கண்டினியூ பண்ணுறதை வந்து பார்ப்போம். சரியா? அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரியா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓகேவா? டாஸ்க் நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவை அட்டன் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அது உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன். ஓகேவா? ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுக்கணும்னு அதை முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்பு வந்து கொடுத்துரும். ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் காலையில் எழுந்து படிக்காமல் கூட சும்மா கூட உட்காருங்க, ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். ஏன் அப்படின்னா பரவாயில்லையே நம்மளால் வந்து பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் 5 மணின்றது எனக்கு வந்து ஒரு மிட் நைட்டு, நான் அந்த டைம் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்மளையும் தாண்டி நமக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்கும் பார்த்தியா, அது வந்து எப்பாவது ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் தான் வெளியே வரும். ஓகேவா? அதாவது நான் இதுக்கப்புறம் காலைல 5 மணிக்கு ஏந்துக்கணும் சார், கண்டிப்பாக ஏந்தாதான் என்னால் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுன்ற ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் அந்த விஷயம் நமக்குள்ளே இவ்வளோ ஆற்றலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஓகேவா? சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஏன்னா அந்த ஒரு விஷயம் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நமக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு தூக்கமே வரல சார் அப்படின்னு சொல்லி கூட வந்து இருந்திருப்பீங்க. ஓகேவா? அதோட பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம அந்த கோல்டு மெடல் டெஸ்ட் சீரீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன லைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது 6th புக்கில் ஃபஸ்ட்டு டேம்பா. ஓகேவா? 6th புக்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 9 இயல் இருக்குது, 3 டேர்ம் இருக்குது. ஓகேவா? ஒரு டேர்முக்கு 3 இயல் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டேர்ம், இந்த ஃபஸ்ட்டு டேர்ம்னா முதல் 3 இயல்லேருந்து 100 கொஷினை வந்து லைவ் டெஸ்ட்டு இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு இருக்குப்பா. ஓகே, 6வது புத்தகம். ஓகேவா? லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு. சரி, 6 மணிக்கு கரெக்டாக வந்துருங்க. மொத்தமாக 100 கொஷின். ஓகே, அந்த 100 கொஷினுமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஓகேவா? மொத்தமாக வந்து அந்த 3 இயலில் முதல் இயல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்த 3 இயலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த பாரதிதாசன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இயல். ஓகேவா? ஸோ பாரதிதாசனை பற்றி நம்ம கண்டிப்பாக அந்த இன்பத்தமிழ் வந்து படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வளர் தமிழ், அந்த தமிழை பற்றின ஒரு டாபிக் வரும் பார்த்தீங்கன்னா அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண டாபிக், அது நீங்கள் எல்லா இயலுமே வந்து இயல் இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சியும் நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சிடணும். அதே மாதிரி திருக்குறள், அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இயல் இலக்கணம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொழித்திறன் எல்லா இயல் நீங்கள் படிக்க வேண்டியது இயல் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாடல் வரிகளை மட்டும் படிக்கணும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்பத்தமிழ் வந்து படிக்கும்போது தமிழுக்கு அமுதென்று பேர், அப்போ தமிழுக்கு என்னென்ன பேர் கொண்டு அழைக்கிறாங்க, நிலவென்று பேர், அமுதென்று பேர் பற்றி அந்த மாதிரி வந்து எக்ஸாம்பிள் வந்து பேஸ் பண்ணி அப்போ தமிழுக்கு அழைக்கப்படும் பெயர்களில் வேறு பெயரில் கீழ்கண்ட எது ஒன்று பொருந்தாது, இந்த மாதிரி கொஷின் வந்து பாடல் வரிகளை வச்சு கேட்குறாங்க. அப்போ நம்ம பாடல் வரியும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேவா? ஸோ நான் வந்து எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்றத இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் வச்சுக்கலாம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம்லேருந்து இப்போ நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்றத நான் ஒரு ப்ரீவியஸ் கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்கான்றத அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது அதை நீங்கள் பார்க்கும்போது ஓ இப்படிலாம் கொஷின் கேட்குறாங்களா, அப்போ நம்ம இந்த ஆங்கிளில் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? ஓகேப்பா. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தமிழ் வந்து ஃபஸ்ட்டு டேர்ம். ஓகே, என்னென்ன படிக்கணுன்றதை நான் வந்து ஸ்டடி பிளானே வந்து கொடுத்துருந்தேன். அதில் முதல் டேர்ம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா டேர்ம்லையும் இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சியும் கண்டிப்பாக படிக்கணும். திருக்குறளை படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கண பகுதியில் 3 பார்ட்டு கொடுத்துருக்கு. அதில் அகர வரிசைப்படுத்துக. ஸோ அகர வரிசைப்படுத்துக நீங்கள் இன்றைக்கி படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஆரம்பிக்கும் போதே அகர வரிசை, ஏன்னா திருவள்ளுவர் ஆரம்பிக்கும் போதே அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ நம்மளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அகர வரிசையை சும்மா ஒரு கிளான்ஸ் நம்மளே வீடியோ போட்டிருக்கோம், நம்ம அகாடமியே வந்து போட்டிருக்கோம். அதை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கும். அந்த 10 நிமிஷம் படிச்சிங்க அப்படின்னா அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 மார்க் வந்து 2 கொஷின் வந்து எக்ஸாமில் கன்ஃபார்ம்ன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள். ஸோ திருக்குறளை வந்து அன்புடைமை, கல்வி, இந்த 2 அதிகாரம் வச்சுருக்கேன். ஸோ அன்புடைமை அப்படின்ற அதிகாரத்தை இன்னைக்கு படிச்சுக்கோங்க. நாளை கழிச்சு அடுத்த நாளானைக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வின்ற அதிகாரத்தை 1 to 1 நாள் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து படிக்க வேண்டாம். ஓகேவா? அடுத்து இப்போ நம்ம ஜிகே டாபிக் வருவோம். ஓகேவா? ஸோ ஜிகே டாபிக் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஜிகே டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு. இந்த இந்திய அரசியலமைப்பு எங்கெங்கே இருக்குது அப்படின்னும் போது 6th book, 10th book, 12th book. ஓகேவா? 6th 10th social புத்தகத்துலையும், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 12th political science அப்படின்ற புத்தகத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் இருக்கும். மூணுத்துலையுமே வந்து இந்திய அரசியலமைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா?
இதில் மட்டும் இந்திய அரசமைப்பு ஒரு அறிமுகம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்ற மாதிரி 6th புக்கில் மட்டும் வந்துருக்கும். ஓகேவா? 10th புக்லேயும் 12th புக்லேயும் இந்திய அரசமைப்பு அப்படின்ற டாபிக் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைவ் டெஸ்ட் வந்து இது எப்போ நடக்க போகுது, இந்த 6th 10th 12th இது மூணுமே சேர்த்து ஒரு 50 கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ் டெஸ்ட்டு இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு நடக்க போகுதுப்பா. ஓகேவா? 6th 10th 12th. ஓகேவா? இது மூணுத்துமே கம்பைன் பண்ணி நம்ம 100 கொஷின் 150 கொஷின் கூட வைக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 50 கொஷினை டீப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் பண்ணி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாரு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 50 கொஷின் அப்படின்னா அந்த 50 கொஷின் கிடையாது, அதில் கிட்டத்தட்ட ஒரு 150 கொஷின் இருக்கும். அதாவது ஒரு கொஷின்லேயே 3 கொஷின் 2 கொஷின் ஃப்ரேம் ஆகிற மாதிரி தான் வந்து நம்ம வந்து கொஷினை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று எது? இப்போ 1 2 3 மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா 3 ஆப்ஷன் சரியாக இருக்கும், ஒரு ஆப்ஷன் தவறாக இருக்கும். ஸோ அப்போ அந்த தவறான ஆப்ஷனுக்கு உண்டான சரியான ஆன்சருமே வந்து நம்ம சொல்லணும். ஸோ அப்போ ஒரு கொஷின் அப்படின்னா அதில் எத்தனை கண்டென்ட் நீங்கள் எடுக்கிறீங்க, எத்தனை இன்ஃபர்மேஷன் இருக்குது, 4 இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 50 கொஷின் தான். ஆனால் நீங்கள் 100க்கும் மேற்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போது அந்த 3 லெசனுமே நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? படிக்காதவங்க அதை படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? அதை படித்து முடிச்சவங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணிவிட்டு வந்து இந்த லைவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கா 8 மணிக்கு ரீகால் பண்ணிட்டு வராதிங்க. அட்லீஸ்ட் வந்து 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஆச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லைவ் டெஸ்ட்டுக்குண்டான போர்ஷனை 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் முடிச்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னன்னைக்கு பரத்தை விட 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி படிக்கும்போது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகேப்பா. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி உண்டான டார்கெட்டை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டாஸ்க் 1ல் உங்களுக்கு கொடுத்த அந்த ஏர்லி மார்னிங் டாஸ்க் வந்து எல்லாருமே சக்ஸஸ் பண்ணிட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தோன்னா 6th book first term. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கோங்க. அதில் வந்து சிலபஸை பேஸ் பண்ணி இருக்க டாப்பிக்கும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆனால் எல்லாமே ஒரு கிளான்ஸ் படிச்சது ரொம்ப நல்லது. ஓகேவா? அதுலேருந்து மொத்தமாக 100 கொஷின் வந்து நம்ம வந்து கேட்க போகிறோம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி. ஆனால் எல்லா டாப்பிக்கும் வந்து கவர் ஆகும். ஓகேவா? 100 கொஷின் வந்து கண்டிப்பாக கேட்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு லைவ் டெஸ்ட் மறந்துடாதீங்க, அதை குறித்து வச்சுக்கோங்க. அதை நான் டைரி நோட் எடுத்துன்னு சொன்னேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு இந்திய அரசமைப்பு. ஓகேவா? 6th 10th 12th இது மூணுத்தையுமே கம்பைன் பண்ணி ஒரு 50 கொஷின், 50 கொஷின் 100 இன்ஃபர்மேஷன் அப்படின்ற மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அகர வரிசை வந்து என்னென்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து வச்சுக்கோங்க. நான் இன்பிட்வீன் கேப்பில் ஓகே அந்த டைமிங் என்னால் சரியாக சொல்ல முடியல, ஆனால் ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து போஸ்ட் ஆகும். அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அதில் ஒரு நம்ம 20 கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு ஜஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக வீடியோ மாதிரி கொடுத்துறேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அகரவரிசைப்படுத்துக்க வரும். ஓகே, அதை நீங்கள் பார்த்து அதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? 20க்கும் எழுதி கமெண்ட் பண்ணாலும் ஓகே தான். ஓகே, அந்த 20க்கு எத்தனை அடிக்குன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு ஈவினிங் ஒரு 2 மணிக்கு மேலே அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அது கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அது என்னன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, 20 கொஷின் சார் கேட்டிருக்காரு, 20 கொஷின் இருக்குது, 20க்கு நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், அப்போ நம்ம போட்டிருக்க மெத்தட் கரெக்டாக இல்லைன்றதை நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? 20 கொஷின் லைவ் ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அது ஈவினிங் எப்போ ஒன்றா வரலாம். அதை நான் வந்து எப்போன்றதை நான் தெளிவாக வந்து முன்கூட்டியே ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி சொல்லிவிட்டு அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அதை வந்து ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகேப்பா, அவ்வளோதான். ஸோ திருக்குறள்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி இது எல்லாத்துக்குமான வீடியோஸ் நம்ம சேனல்லே வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து how to study, எப்படி படிக்கலாம் அப்படின்றது கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் வந்து இப்போ இந்த லைவ் அட்டன் பண்ணுறவங்க வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அதாவது காலேஜ் போயிட்டு படிக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் படிக்கிறோம், அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபுல் டைமாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ யாராக இருந்தாலுமே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி எவ்வளோ நேரம் படிக்க முடியும் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிக்கிட்டு அந்த படிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 40% வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழுக்கு ஒதுக்குங்க. எவ்வளோ? ஒரு 40% வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஒதுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு, ஒரு 20%, ஏன்னா 40 40 ஒரு 20 20 வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒதுக்குங்க. இந்த பிரகாரம் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு 5 மணி நேரம் படித்தா தான் இந்த சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். அதை நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது கீழே படிச்சீங்கன்னா கவர் பண்ணலாம், ஆனால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமா, கம்ப்ளீட் பண்ண முடியுமான்றதுக்கு என்ன ஒரு கேள்விக்குறி தான். ஓகே, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு 5 மணி நேரம் டைம் இருக்குன்னா அதில் 2 மணி நேரம் தமிழ், ஓகே, 1 மணி நேரம் மேக்ஸ், ஒரு மீதி 2 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. நான் ஒரு 5 ஹவர்ஸ் படிக்கிறவங்க, 8 ஹவர்ஸ் படிக்கிறவங்க இருப்பீங்க, 10 ஹவர்ஸ் படிக்க இருப்பீங்க, ஓகேவா, 7 ஹவர்ஸ் படிக்க இருப்பீங்க. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் ஹவரை பார்த்து படிக்கக்கூடாது. ஓகே, அது ஹவர்ஸை பார்த்து ஹவர்ஸை பேஸ் பண்ணி படிக்கக்கூடாது, டாபிக்ஸை பேஸ் பண்ணி தான் படிக்கணும். ஓகேவா? கிடைக்கிற நேரம் ஃபுல்லாக படிக்கணும், அவ்வளோதான். எவ்வளோ நேரம் படிக்கிறது முக்கியம் இல்லை, கிடைக்கிற எல்லா நேரமும் நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னாலே அதுவே நிறைய டைம் கிடைக்கும். ஓகேவா? இப்போ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வேலைக்கு போகணும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பிரிச்சுக்க முடியும், ஏன்னா இவ்வளோ நேரம் தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரம்னு தெரியாது. ஆனால் ஒரு 10 நிமிஷம் கிடைச்சா இந்த 10 நிமிஷம் என்ன படிக்கலான்றதை யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணுறத விட 10 நிமிஷம் இருக்குது, இதில் எதையாச்சும் நம்ம படிக்கலாம்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருங்க. சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு டாப்பிக்கு 10 நிமிஷம் டைம் கிடைச்சா ஒரு இன்பத்தை முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைச்சு அப்படின்னு நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அகரவரிசை வீடியோ பார்த்துடலாம். ஓகே, ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை வீடியோஸ் பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். நோட்ஸ் இல்லையா, வீடியோஸ் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா காதில் போட்டு கேளுங்க. வேலை செய்கிறீங்க அப்படின்னா அது காதில் போட்டு கேளுங்க, ஆட்டோமேட்டிக்காக அது காது பாட்டுன்னு அது கேட்டது கேட்டுகிட்டே இருக்கும்.
ஓகேவா? ஸோ இப்படி வந்து நீங்கள் முடிக்கலாம். ஒரேடியாக வந்து நமக்கு வந்து 2 மணி நேரம் வேணும், 3 மணி நேரம் வேணும் யோசிக்காதீங்க. ஒரு 10 நிமிஷம் கிடைச்சா கூட 10 நிமிஷம் படிக்கக்கூடிய 10 மினிட்ஸ் டாபிக் நிறைய இருக்குது. ஓகேவா? ஃபுல்லாக உட்காந்து படிக்கணும் அவசியம். கேப்பு கிடைக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு வந்தீங்க அப்படின்னா அந்த நாள் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பேக்கேஜாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நான் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைவை பார்த்துட்டு போய் தூங்கிடாதீங்க. ஓகே, உட்காந்து படிக்கணும். இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைய நாள் எப்படி வந்து உங்களுக்கு ட்ராவல் ஆச்சுன்றத நான் கண்டிப்பாக கேட்பேன். கமெண்ட்டில் என்ன பண்ணோம், தைரியமாக சார் நான் இதை முடித்தேன் சார், இன்றைக்கி கூட நான் சிலபஸ் நான் இவ்வளோ பசங்க முடித்தேன் சார், தமிழ் இதை பண்ணேன் சார், மேக்ஸ் இதை பண்ணேன் சார், ஜிகே இதை பண்ணேன் சார், ஓவரால் இதை பண்ணேன் சார், இவ்வளோ மார்க் எடுத்தேன் சார். ஸோ அப்போ என்னென்னா அது வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நாளைக்கு லைவ் வரும்போது ஒரு ஆர்வத்தோடு வருவீங்க. ஓகேவா? இன்றைக்கி சும்மா வந்து ஆரம்பிச்சுட்டு பிளான் போட்டு அப்படியே போனீங்க அப்படின்னா அது ஜீரோ, வேஸ்ட்டு. ஓகே, பிளான் எல்லாருமே போடுவாங்க, ஆனால் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறோம் தான். அதாவது எல்லா திட்டங்களும் எல்லா வெற்றிகளுக்கும் முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை கட்டமைப்பு, ஒரு அடிப்படை திட்டமாக தான் இருக்க முடியும். ஆனால் அடிப்படை திட்டம் திட்டமாக மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா அது என்றைக்குமே வெற்றி அடையாது. அந்த திட்டம் செயல்படுத்தும் போது தான் வெற்றி அடையும். ஓகேவா? அப்போது நம்ம பக்காவான திட்டத்தை நானே போட்டு கொடுத்துட்டேன், அதை செயல்படுத்துறது மட்டும்தான் உங்கள் வேலை. அதை சரியான முறையில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ரெடி. அதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. திட்டம் திட்டமாகவே இருக்கும்போது ஓகேவா நம்ம அது உயர்ச்சி அடைய முடியாது. ஓகேவா? அந்த திட்டத்தை செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிட்டும். சரியா? ஸோ இன்னைக்கு உண்டான டாஸ்க் வந்து கொடுத்துட்டு அதை கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகே, பரவாயில்ல. அதாவது வெடிகாலம் எந்திரிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1300 பேர் மேலே லைவில் இருக்கீங்க அப்படின்போது பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேகன்சி வரும்போது 1300 பேர் கூட போட்டி போடுறாங்க. அப்போ காலைல 5 மணிக்கு 1300 பேர் எந்திரிச்சு படிக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போது உங்களுக்கு போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே போட்டியில் எத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு? இப்போ 1300 நான் கவுண்ட் பண்ண அப்படின்னா 1299 பேர் உங்களுக்கு போட்டியாளர்கள். ஸோ அப்போ நீங்கள் எவ்வளோ வேகத்தில் படிக்கணும், அப்போ இவ்வளோ காலையில் வைக்கும்போதே இவ்வளோ பேர் எந்திரிச்சு படிக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம எஃபோர்ட்டை போடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கான காம்படிஷன் எவ்வளோ ஹெவியாக இருக்குது, இந்த காம்படிஷனில் இவ்வளோ பேரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் யாரையும் வீழ்த்த போகிறது கிடையாது. ஓகேவா? இவ்வளோ பேரை நீங்கள் எப்படி முந்தி முன்னாடி வர போகிறீங்கன்றதான் பார்க்க போகிறோம். ஏன்னா முந்தி முன்னாடி வரவங்களுக்கு தான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ண போகிறாங்க, வேலை தர போகிறாங்க. ஓகேவா? யாரெல்லாம் காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வரீங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நாளைக்கு வேக்கப் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா புது டாப்பிக்கோடு நான் சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு உண்டான பிளான் கொடுத்தாச்சு, உட்காந்து படிங்க. அட்டனன்ஸ் லைக் போட்டு என்ன பண்ணுங்கள், போயிட்டு படிக்கிற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நைட்டு வந்து என்னென்ன முடிச்சுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? வேக்கப் லைவ்ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குட் நைட் லைவ் வந்து நம்ம நைட்டு வருவோம். சரியா? அது எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஒரு நாளோட முடியக்கூடாது. ஓகேவா? ஒரு நாள் பயிற்சி வந்து நமக்கு வந்து வெற்றியை தராது. ஒவ்வொரு நாளும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பயிற்சி தான் நமக்கு வந்து வெற்றியை கொடுக்குன்ற செய்தியோட இன்றைய லைவ் வேக்கப் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து முடிக்கிறோம். ஸோ நைட்டு குட் நைட் லைவ்ல சந்திக்கலாம். Thank you.